Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை வச்சு அருமையான கூட்டு செஞ்சுருக்கேங்க. நிறைய பேர் பொரியல் செய்வாங்க, இல்லைன்னா சாம்பாரில் கொஞ்சமாக போடுவாங்க, அவ்வளோதாங்க. ஆனால் கூட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். இது ஒயிட் ரைஸ்க்கும் தயிர் சாதம், சப்பாத்திக்கு எல்லாம் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது பருப்பு நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு எல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பாதி பாதி அளவு எடுத்து வச்சுருக்கேன். பாசி பருப்பும் கடலை பருப்பும் அதுதான் கரெக்டாக இருக்கும் கூட்டுக்கு. இப்போது நான் ஃப்ரெஷ்ஷான கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் டைரெக்டாக தாங்க வேக வைக்க போகிறேன். கடலை பருப்பும் பாசி பருப்பும் போட்டு தக்காளி பழமும் ஒரு ரெண்டு தக்காளி பழம் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். இப்போ அதுக்குள்ளே நம்ம தேங்காவை அரைச்சிக்கலாம். தேங்காய்க்கு வந்து சீரகமும் பூண்டு, தோல் உரிக்காத பூண்டு போட்டால் தாங்க நல்லா டேஸ்ட் வரும். இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக போட்டால் போதுங்க. நிறைய தேங்காய் தேவையில்லை இதுக்கு, கொஞ்சமாக தான் இருந்தால் போதும். இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. தக்காளியோடு நல்லா வெந்திருக்கு. வெந்த பிறகு நம்ம கீரையை சேர்த்திடலாம். கீரை வந்து ரொம்ப அதிகமாக வேகக்கூடாது, முதல்லையே போடவும் கூடாது, பாதி வெந்த பிறகும் போடக்கூடாது. இப்போ நான் பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா ரெண்டு போட்டுட்டேன். இப்போ நான் கீரையை பருப்பு வெந்த பிறகு நம்ம கீரையை சேர்த்தணும். இப்போ கொஞ்சம் நிறையவே கீரை நான் சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்ட பிறகு தான் நம்ம உப்பு மிளகாத்தூள் சேர்த்தணும். இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொ குறைவாக தான் இருக்குது. பாருங்கள், போட்ட உடனே கீரையும் நல்லா அப்படியே இது கரைஞ்ச மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள், வெந்த மாதிரி ஆயிடுச்சு. போ அது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் இதுக்கு சேர்த்திட்டேன். இதுக்கு க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். இப்போ மஞ்சத்தூளும் சேர்த்தி உப்பும் போட்டு கொஞ்சம் நான் கழ கழனி தண்ணி, அதாவது அரிசி வாஷ் பண்ண தண்ணியை இதில் நான் சேர்த்த போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அரிசி கழுவுன தண்ணி. அதனால் எடுத்து வச்சுருந்து இதில் நான் ஊற்ற ஊற்றிட்டேன். நான் அது வச்சுருந்தேன், அது உங்களுக்கு காட்ட முடியல. இப்போ நம்ம அந்த கழனி தண்ணியை இதில் ஊற்றி வேக வைக்கணும். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டு வேக வைக்கலாம். பெரும்பாலும் கிராமத்தில் வந்து அரிசி கழுவுன தண்ணியில் தாங்க சாம்பாரே வைப்பாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி அதில் சேர்த்திட்டேன், பத்தலைன்னு சொல்லிட்டு கெட்டியாக இருந்தது அதனால். இப்போ பாருங்கள், கீரையோடு வெந்துருச்சு. இப்போ நான் தேங்காய் அரைச்ச விழுது இதில் சேர்த்திட்டேன். தேங்காய் வாஷ் பண்ண தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விடணும் தாங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரு செமி கிரேவியாக தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது சட்னி மாதிரி. உங்களுக்கே தெரியும் கூட்டு எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். கொதிச்சா இந்த மாதிரி வரணும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ நான் தாளிப்பு கொடுக்க போகிறேன். தேங்காவோடைய பச்சை வாசனை போனால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேறு அடுப்பில் மாற்றிட்டேன். இப்போ கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்த போதும். ஒரே ஒரு வரமிளகா போட்டேன். இன்றைக்கி காரம் கொஞ்சம் எக்கச்சக்கமாக போட்டிருக்கேன், மிளகாத்தூள், மல்லித்தூள். அதனால நான் ஒரே ஒரு வரமிளகா போட்டேன். காரம் கம்மியாக இரு போட்டிருந்தா, பவுட்ரு போட்டிருந்தா நம்ம வந்து இந்த வரமிளகாவை ஒரு நாலு கூட போடலாம். பச்சை மிளகா வேறு ஏற்கனவே போட்டிருக்கேன், அதனால் நான் குறைச்சிட்டேன். இப்போ நல்லா ஃப்ரையாக இருக்கணுங்க. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு இதில் சேர்த்திடலாம் குழம்புல.
கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு, ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.